ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. தாய் தந்தையரை இழந்த ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு பார்வையும் இல்லை. அவனது உறவினர்கள் அவனை பாரமாக நினைத்து அடித்து விரட்டிவிட்டனர். அவன் அழுது கொண்டே கால் போன போக்கில் சென்று கொண்டிருந்தவன் பக்கத்தில் இருந்த காட்டிற்குள் நுழைந்து விட்டான். கண் தெரியவில்லையே தவிர பழக்கத்தினால் ஒரு குச்சியை வைத்துக்கொண்டு நடந்து செல்வான். கண் தெரியாததால் காட்டில் தனியாக இருப்பதும் அவனுக்கு பயமாக இல்லை. எப்படியோ ஒரு கொட்டாங்குச்சியை கண்டுபிடித்து அதில் குச்சி நான் எல்லாம் வைத்து கட்டி இசைக்கத் துவங்கினான். காலையில் மெதுவாக கிளம்பி அருகிலுள்ள கிராமத்திற்கு செல்வான். எங்கேயோ எப்போதோ கேட்ட ஒரு நாமாவளி அவன் நினைவில் இருந்தது. கிருஷ்ணா கோவிந்தா முராரே என்று பாடிக்கொண்டே வீடு வீடாகச் சென்று பிச்சை எடுத்து வயிற்றை கழுவிக்கொண்டான். வேண்டியது கிடைத்ததும் திரும்பி காட்டுக்கே வந்து விடுவான். கண்ணும் தெரியவில்லை, பொழுது போக வேண்டாமா? அவனுக்கு தெரிந்த அந்த ஒரே நாமாவளியை விதம் விதமாக பாடிக்கொண்டிருந்தான். பகவான் நாமத்தை பாடி பாடி அவனுக்கு நல்ல குரல் வளம் வந்துவிட்டது. இப்படியாக அவன் காலம் உருண்டோடியது. வயதும் ஏறிக்கொண்டே இருந்தது. பெருமை அறியாமல் சொன்னபோதும் நாமத்தினால் முகத்தில் ஒரு தேஜசும் வந்துவிட்டது. ஒரு நாள் சில வீரர்கள் அங்கு வந்தனர். அவர்கள் இருவரையும் அவரது ஒளி பொருந்திய முகத்தையும் பார்த்ததும் விழுந்து வணங்கினர். யாரோ எதிரே நிற்கிறார்கள் என்று உணர்ந்ததும் பழக்கத்தினால் கிருஷ்ணா என்றார். சுவாமி, எங்களை காப்பாற்றுங்கள். ஏம்பா, என்னை காப்பாற்றவே யாருமில்லை. நான் காட்டில் வந்து உட்கார்ந்திருக்கிறேன். நான் எப்படி உங்களை காப்பாத்துறது? சுவாமி, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. நாங்க பெரிய ஆபத்தில் இருக்கோம். உங்களை விட்டா வேற வழி இல்லை. என்ன ஆபத்து? சுவாமி, நாங்க ராஜா கிட்டே வேலை பார்க்கிறோம். ராஜா ரொம்ப ஆசையா ஒரு அரபு குதிரையை வளர்த்தார். அந்த குதிரை எங்க பொறுப்பில் இருந்தது. திடீரென்று இன்னைக்கு காலையில அந்த குதிரை காணாமல் போய்விட்டது. அந்த குதிரை இரவுக்குள் தேடி கண்டுபிடித்து கொண்டு வரலைன்னா எங்க ரெண்டு பேர் தலையையும் வாங்கிடுவேன் என்று உத்தரவு போட்டிருக்கார். நீங்க தான் காப்பாற்றணும். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சுவாமி? நாங்களும் காலையிலிருந்து தேடிட்டோம், குதிரையை கண்டுபிடிக்க முடியல. நீங்க உங்க ஞான திருஷ்டியில் பார்த்து சொன்னா எங்க உயிர் தப்பிக்கும். சிரித்தார். ஏம்பா, எனக்கு ஊன திருஷ்டியே இல்லை, ஞான திருஷ்டிக்கு எங்கே போவேன்? சுவாமி, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. எப்படி ஆச்சும் சொல்லுங்க. உங்களை பார்த்தாலே நீங்க பெரிய தபஸ்வின்னு தெரியுது.
இதென்னடா வம்பா போச்சு தவித்தார் அவர். இருவரும் விடுவதாய் இல்லை. அவர்களிடமிருந்து விடுபட்டால் போதும், எங்கேயாவது சொல்லி அனுப்பி விடுவோம் என்று. சரி, இங்கேருந்து நேராக கிழக்கால போங்க, அங்க ஒரு ஆலமரம் இருக்கும். அப்புறம் திருப்பி வடக்கே போனால் ஒரு குளம் வரும். குளக்கரையில் வேப்ப மரம் இருக்கும். அதன் கிளையில் ஒரு காக்கா இருக்கும். அந்த காக்கா பறக்கும் திசையில் தொடர்ந்து போனா உங்க குதிரை கிடைக்கும் என்று வாயில் வந்ததெல்லாம் சொன்னார். அவர்களும் சரி சுவாமி, மிக்க நன்றி என்று சொல்லிவிட்டு வணங்கி சென்றனர். அவர் சொன்னதையே வாய்ப்பாடு மாதிரி சொல்லிக்கொண்டு வந்த வழியிலே சென்றனர். பார்த்தால் ஆச்சரியம் தாங்கவில்லை. நிஜமாகவே காகம் பறந்த திசையில் சென்றபோது குதிரை மேய்ந்து கொண்டிருந்தது. மறுபடி தேடிச் செல்ல நேரமில்லை. இரவுக்குள் அரசவைக்கு போகலாம் என்று குதிரையை அழைத்து கொண்டு அரசனிடம் போனார்கள். குதிரை திரும்ப கிடைத்ததற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான் அரசன். எப்படி கிடைத்தது? ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் திருடி விற்க துணிந்தீரோ? தண்டனைக்கு பயந்து திருப்பி கொண்டு வந்தீரா? இல்லை இல்லை அரசே என்று காட்டில் நடந்த விவரங்களை கூறினார்கள். அரசனுக்கு மிகவும் ஆச்சரியம். நம் எல்லைக்குட்பட்ட காட்டில் இப்படி ஒரு மகான் இருக்கிறார் என்றால் நாம் அவசியம் அவரை தரிசிக்க வேண்டும். சரி, நாளை காலை என்னை அவரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்றான் அரசன். மறுநாள் காலை வீரர்களோடு அரசரும் பெரிய பரிவாரத்துடன் வெகுமதிகளோடு அந்த கண் தெரியாதவர் முன் வந்து நின்றார். பயந்து போனார் அவர். அரசன் அவரை விழுந்து வணங்கி குதிரை கிடைத்து விட்டதையும் சொன்னதும் தான் அவருக்கு நிம்மதியாயிற்று. அவரை வற்புறுத்தி தன்னுடனே அரண்மனையில் சில காலம் தங்குமாறு அழைத்துச் சென்றான். கூனி குறுகி போனார் அவர். வாயில் வந்ததையெல்லாம் சொன்னதே பலித்து விட்டதா? இத்தகைய வாக்கு சித்தி எப்படி வந்தது? வயிற்று பிழைப்பிற்காகவும் பொழுதை போக்குவதற்காகவும் நாமத்தை சொன்னதற்கே இவ்வளவு பலனா? அழுதார். சில நாட்கள் அரண்மனையில் இருந்துவிட்டு மன்னனிடம் விடைபெற்று கொண்டு கிளம்பி கிருஷ்ண நாமத்தை உருகி உருகி பாடிக்கொண்டு அவர் வீதியில் நடந்தபோது ஸ்ரீ வல்லபாச்சாரியார் அவரை தடுத்தாட்கொண்டு கிருஷ்ண மந்திரம் உபதேசித்து அவரது பூஜா மூர்த்தியான ஸ்ரீநாத்ஜிக்கு தின இரவு டோலாத்வசத்தில் பாடும் கைங்கரியத்தை கொடுத்தார். கண் தெரியாத அந்த மகான் சூர்தாசர் ஆவார். அவர் பாடும் பொழுது கண்ணன் அவர் எதிரில் அமர்ந்து அவரது பாடல்களை ரசித்து கேட்பான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.